தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்தும் நாள் குறித்து தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனால் ரசிகர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளனர். ரசிகர்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பினை பூர்த்தி செய்யும் விதமாக நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கிறார். ஒப்பந்தமாகி இருக்கும் படங்களை முடித்துவிட்டு விஜய் முழுநேர அரசியலில் களம் இறங்க இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் இலக்கு என விஜய் அறிவித்ததைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. விரைவில் நடிகர் விஜய் கட்சி கொடியை அறிமுகப்படுத்துவார் என அவரின் ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கும் நிலையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை அடுத்த வாரம் நடிகர் விஜய் அறிமுகப்படுத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களாக கொடி வடிவமைப்பு பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் அடுத்த வாரம் பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் நடிகர் விஜய் கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் கட்சி கொடி அறிமுக நிகழ்ச்சி குறித்து ஓரிரு தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் எனவும் கூறப்படுகிறது. இதனால் தளபதி விஜயின் ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.